மீண்டும் அதிமுக ஆட்சி வந்த உடனே ஏழைகளுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் அருமையான வீடு. அப்படி வீட்டு மனை இல்லாத நபர்களுக்கு வீட்டு மனை அரசாங்கமே வாங்கி அவர்களுக்கு விலையில்லாம வீடு கட்டி கொடுக்கப்படும். கொரோனா காலம் ஒரு கடுமையான நெருக்கடியான காலம். அந்த காலத்தில் கூட விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றி ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். கிட்டத்தட்ட ஒரு வருடம் அரசாங்கத்துக்கு வருமானமே கிடையாது. அந்த காலகட்டத்தில் கூட விலை உயராம பார்த்துக்கிட்டோம். நம்முடைய கல்லூரியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள் ஓராண்டு பல்லு கல்லூரிக்கு போல பள்ளிக்கு போகல, மன உளைச்சல் இருந்தாங்க. ஓராண்டு வீணா போய்விட்டது என்று கவலையோடு இருந்தாங்க. அப்படி இருக்கின்ற மாணவர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே ஆல் பாஸ் போட்டோம். போட்டோம்ல. அப்ப குறிப்பறிந்து செயல்படுகின்ற அரசு அதிமுக அரசு. விவசாயிகளுக்கு என்ன செய்ய வேண்டும், விவசாய தொழிலாளிக்கு என்ன செய்ய வேண்டும், மாணவ சமுதாயத்துக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்து பார்த்து செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, விவசாயிகளுக்கு தொடக்க வேளாண் வங்கியில் வாங்கிய பயிர்க்கடன் இரண்டு முறை தள்ளுபடி, மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் பம்பு செட்டு இயக்கலாம். இப்போ ஷிப்ட், எந்த நேரத்திலையும் மின்சாரத்தை மின் மோட்டரை இயக்க முடியாது. மின் வெட்டு வந்துட்டுது, ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் பகல்ல மின்சாரத்தை கொடுக்கறாங்க. ஆக ஷிப்ட் முறை இருக்கிறது. ஏ தள்ளாதப்பா, அப்படியே இருங்க, நெருக்காது இருங்க. ஆக அண்ணா திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு நிறைய திட்டங்களை கொண்டாந்தோம். அந்த அடிப்படையில் மும்முனை மின்சாரத்தை கொண்டு வந்து அங்கே வேளாண் பணி சிறக்க செழிக்க குறிப்பிட்ட நேரத்தில் அவர்களுக்கு நீர் பாய்ச்ச தகுந்த நடவடிக்கை எடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதுபோல இன்றைக்கு விவசாயிகளுக்கு தடையில்லா உரம் கிடைச்சது. அதே போல விவசாயிகள் உற்பத்தி செய்கிற பொருளுக்கு நல்ல விலை கிடைச்சது. திமுக ஆட்சியில எல்லாமே போயிட்டுது. விவசாய தொழிலாளி, அந்த விவசாய தொழிலாளிக்கு அற்புதமான பசு வீடுகள். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி வந்த உடனே ஏழைகளுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் அண்ணா திமுக ஆட்சியில் அருமையான வீடு, காங்கிரீட் வீடு. அவள் வீட்டு மனை இருந்தா அந்த ஏழைகளுக்கு அங்கேயே வீடு கட்டி கொடுப்போம். அப்படி வீட்டு மனை இல்லாத நபர்களுக்கு வீட்டு மனை அரசாங்கமே வாங்கி அவர்களுக்கு விலையில்லாம வீடு கட்டி கொடுக்கப்படும். அண்ணா திமுக ஆட்சியில் கொடுப்போம். அது மட்டுமல்ல, அதிமுக ஆட்சியில தை பொங்கல் வருகின்ற பொழுது எல்லா இல்லங்களையும் தை பொங்கல் பொங்க வேண்டும் என்பதற்காக தை பிறந்தால் வழிபிறக்கும் தமிழனுக்கு அப்படிப்பட்ட அந்த பொன்னான நாள்ல எல்லா இல்லங்களிலும் தைப்பொங்கல் பொங்க வேண்டும் என்பதற்காக எல்லா குடும்பத்துக்கும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தோம், பொங்கல் தொகுப்பு கொடுத்தோம். அதே போல இனி உங்களுடைய மகத்தான ஆதரவின் பேரிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஆட்சி அமைந்தவுடன் எல்லா பெண்களுக்கும் அற்புதமான நம்முடைய சகோதரிகளுக்கு தாய்மார்களுக்கு அற்புதமான சேலைகள் வழங்கப்படும். தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வருட வருடம் கொடுப்போம். ஏன்னா மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொடுப்பதுதான் அண்ணா திமுக ஆட்சியினுடைய லட்சியம்.